பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, அவைகளே சிந்தித்துக் கொண்டிருங்கள். விளக்கம்: பொய்யான காரியங்களுக்கும் புகழ்ச்சிக்கும் யார் யார் தங்களை உட்படுத்துகிறார்களோ அவர்கள் தங்களின் தூய்மையை கெடுத்துக் கொள்கிறார்கள். யார் யார் மேற் சொன்னவைகளுக்கு தங்களை விலக்கி காத்து பரிசுத்த சிந்தை உடையவர்களாக காணப்படுகிறார்களோ அவர்களே ஒழுக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். நாம் ஒவ்வொரு காரியத்தையும் சீர்தூக்கி பார்த்து நன்மையானவைகளையும் தேவனுடைய பார்வையில் மேன்மையானவைகளையும் செய்யும் பொழுது தேவன் நமது பேரில் பிரியமுடையவராக இருப்பார். நற்கீர்த்தியையும் புகழையும் உலக பிரகாரமாக தேடாமல் தேவ ஊழியத்தின் மேன்மையால் அதை உண்மையுடன் தேவனிடம் பெற பிரயாசப்பட வேண்டும். சகோதரரிடத்தில் மட்டும் நாம் அன்பை காட்டுகிறவர்களாக இராமல் சகலருக்கும் முன்பாக சகல நல்லொழுக்கத்துடன் ஜீவிக்கும் சிந்தை ஒவ்வொருவருக்குள்ளும் காணப்பட வேண்டும். இப்படிப்பட்டவர்களோடு தேவன் இருக்கிறார். ஆதார வசனங்கள்: யோவான் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22ஆம் வசனங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஆமேன்.